بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى. أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. أرأيت إن كذب وتولى. ألم يعلم بأن الله يرى. كلا لئن
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் அமைப்பின் சார்பாக திருவிதாங்கோட்டில் ரஷீதா ஆடிட்டோரியத்தில் வைத்து முன்மாதிரி முஸ்லிம் குடும்பம் என்ற தலைப்பின் கீழ் இந்த நிகழ்ச்சி இப்போது ஆரம்பமாக இருக்கின்றது. அதற்கு முன்பாக இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், சமீப காலமாக இந்த உலகத்திலே வேகமாக இயங்கி வருகின்ற இந்த உலகத்தில் குடும்பங்களுக்கு மத்தியில் பிரிவினைகளும் பிரச்சனைகளும், புதிதாக திருமணமான புதிதிலே அவர்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல புரிந்துணர்வு இல்லாத காரணத்தினால் விவகாரத்து பெறுவதும் இப்படியான ஒரு நிலைகள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்போ இஸ்லாமிய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? முஸ்லிம்களுக்கென்று ஒரு நல்ல வழிகாட்டியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கின்றார். அப்ப எப்படி இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும்? ஏதோ மற்றவர்களை போன்று இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் மரணித்தோம் என்று அல்லாமல் நமக்கென்று ஒரு கொள்கை இருக்கின்றது, ஒரு லட்சியம் இருக்கின்றது. அந்த அடிப்படையில நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த முஸ்லிம் குடும்பம் எப்படிப்பட்ட தன்மைகளை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமான சில கருத்துக்களை அறிஞர் பெருமக்களை வைத்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. இப்போது இந்த நிகழ்ச்சிக்கு ஷேக் ஹாமீம் ஃபுர்தூசி அவர்கள் தலைமை தாங்குவார்கள். அதற்கு அடுத்ததாக மிஸ்பாஹுல் ஹுதா நத்வி அவர்கள் ஹிஜாபினுடைய முக்கியத்துவத்தை குறித்து உங்களுக்கு உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் ஏக இறையோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கிக் கொண்டு அவனது ஸலவாத்தும் சலாமும் அகிலத்திற்கு அருட்கொடையான இறுதி இறை தூதர் முஹம்மது முஸ்தபா ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம தோழர்கள் மீதும், தாபிஉகள், தபஅ தாபிஉகள், இமாம்கள் அனைவர் மீதும் தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினை தங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இறை நல்லடியார்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது விதித்திருக்கக்கூடிய அனைத்து கடமைகளுக்கும் முற்றிலுமாக கட்டுப்பட்டு இறுதி வரை இஸ்லாமியனாக முஸ்லிமாக வாழ்ந்து நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் விசாரணைக்காக வேண்டி நிறுத்தப்படக்கூடிய வேளையில் வல்ல ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா திருப்திப்படக்கூடிய வெற்றியாளர்களுடைய சுவனத்திற்கு சொந்தக்காரர்களுடைய கூட்டத்திலே நாமெல்லாம் ஆகக்கூடிய முயற்சியிலே பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவராக இந்த தலைமை உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, முன்மாதிரி முஸ்லிம் குடும்பம் என்ற தலைப்பிலே எதற்காக வேண்டி ஒரு கூட்டம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றி எடுத்துச் சொன்னார்கள். ஒரு இஸ்லாமியனை பொறுத்தவரை இந்த உலகத்தில் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு வரையறை அவனுக்கு இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை நிச்சயமாக நாம் எதுவுமே தீர்மானம் செய்ய முடியாது. நம்மை கொண்டு எந்த ஒரு தீர்மானமும் செய்ய முடியாது.
பட்டென்று முடிந்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை இது. இந்த வாழ்க்கையை பொறுத்தவரை பல்வேறு விதமான கனவுகளை நமக்கு காணலாமே தவிர அவைகளையெல்லாம் நிறைவு செய்துவிட்டு அந்த கனவுகளை எல்லாம் நிறைவேற்றி அனைத்தையும் அனுபவித்து விட்டு செல்வதென்பது அது அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா யாருக்காவது கனிந்து கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு மட்டுமே உரியது. எல்லா மனிதர்களும் அவரவர்கள் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையிலே தாங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ விதமான முயற்சிகளை எடுக்கலாம். தங்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் அமைந்திருக்க வேண்டும், நான் இந்த அளவுக்கு சம்பாதிக்க வேண்டும், நான் இன்னெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று பல்வேறு விதமான கனவுகளை ஒவ்வொருவரும் காணலாம். ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு எதை விதித்திருக்கிறானோ அதிலிருந்து ஒரு அணு அளவு கூட அதிகமாக பெற்றுக்கொள்ள ஒருவரால் முடியாது. இதுதான் ஒரு முஸ்லிமினுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், முஸ்லிமாக இருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்த வரையறையிலே திருப்தி கொண்டவர்களாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி ஒருவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது? ஒருவன் ஆசை மிக்கவனாக இருக்கலாம், அதிகப்படியான ஆசைகளை தன்னகத்தே கொண்டவனாக இருக்கலாம், சுவாபாவிகமாக இருந்து கொள்ளலாம். ஆனால் அவன் இஸ்லாமியனாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஆசைகள் அவனை கட்டுப்படுத்தக்கூடாது. மாறாக ஆசைகளை அவன் கட்டுப்படுத்த வேண்டும். நான் ஒரு முஸ்லிம், இறைவன் எனக்கு எதை விதித்திருக்கின்றானோ அது மட்டும்தான் எனக்கு சொந்தம் என்பதை அவன் தெள்ள தெளிவாக என்ன செய்ய வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் பின்பற்ற வேண்டும். ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாமெல்லாம் குடும்பமாக வாழ்கிறோம், குழந்தை குட்டிகளை பெற்றுக் கொள்கிறோம், பெரியவர்களுடன் வாழ்கிறோம், பெற்றோர்களுடன் வாழ்கிறோம், உற்றார் உறவினர்களுடன் வாழ்கிறோம், நெருங்கிய நண்பர்களுடன் பழகுகிறோம், எல்லோரையும் நாம் காண்கிறோம். நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவ்வொருவருடைய வாழ்க்கை தரமும் வேறு வேறாக இருக்கிறது. நான் பணக்காரன் என்றால் இன்னொருவன் ஏழை, நான் பணக்காரன் என்றால் என்னுடைய சகோதரன் எதுவும் இல்லாதவனாக, கஞ்சிக்கு வழி இல்லாதவனாக இருக்கிறார். நான் திடகாத்திரமான உடம்பை உடையவனாக இருந்தால் இன்னொருவன் ஊனமுற்றவனாக இருக்கிறார். இப்படி அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா பல விதத்திலே இந்த மனித சமுதாயத்தை என்ன செய்திருக்கிறார், இந்த உலகத்திலே வாழ விட்டிருக்கிறார்.
தனக்கு எதை அல்லாஹ் செய்திருக்கின்றாரோ அந்த செய்திருக்கக்கூடியதிலே நன்றி உடையவனாக எப்படி வாழ்வது, வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது என்று படித்துக் கொள்வதுதான் என்பதை சீரமைத்துக் கொள்வதுதான் ஒரு முஸ்லிமினுடைய முக்கியமான கடமை. ஏன் நாமெல்லாம் திடீரென இறந்துவோம், திடீரென என்ன செய்வோம்? இறந்து போவோம். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். ஒவ்வொரு நஃப்ஸும் மௌத்தை சுவைக்க வேண்டியது. வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. அல்லாஹ் தெளிவாகவே சொல்லிவிட்டான், உங்களுடைய உஜூர் கூலிகள், உங்களுக்கு தரப்படக்கூடிய கூலிகள் நாளை மறுமையில் யௌமல் கியாமத்திலே அல்லாஹ்வினுடைய அந்த மகத்தான ஒரு நாள் இருக்கின்றதே, அந்த நாளையிலே தான் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆக நான் எப்படி என்னுடைய வாழ்க்கை தரத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்பது அல்ல பிரச்சனை. அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா என்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடியதை நான் அந்த படைத்த இறைவனுக்கு கொடுக்கிறேனா என்பதுதான். நம்மை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே வாழ வைத்திருப்பது ஒரு சோதனைக்காக வேண்டி. இந்த சோதனையை அல்லாஹ் எப்படி நடத்துகிறார்? லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. உங்களில் யார் சிறந்த அமல்களை செய்யக்கூடியவர்கள் என்று பார்த்துதான் இந்த சோதனை நடத்துகிறார். பணக்காரனாக இருக்கக்கூடிய எனக்கோ அல்லது பாவப்பட்டவனாக இருக்கக்கூடிய என்னுடைய இன்னொரு சகோதரனுக்கோ அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா எதை வைத்து எடை போடுவதில்லை. நம்மை அந்த பணத்தை வைத்தோ அல்லது அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அருள்கொடைகளை வைத்தோ எடை போடுவதில்லை. மாறாக அவனை எப்படி எடை போடுகிறான் என்று சொன்னால், இவன் எந்த அளவுக்கு எனக்கு நன்றி காட்டுகிறான் என்பதை வைத்துத்தான். எந்த அளவுக்கு நான் சொன்னது போன்று இவனுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறான் என்பதை வைத்துத்தான் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொருவரையும் எடை போடுகிறான். இப்போ சிந்தித்து பாருங்கள், வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. உங்களுடைய கூலிகள் எல்லாம் கொடுக்கப்படக்கூடியது கியாமத்து நாளையில். பணக்காரனாக இருக்கக்கூடிய நான் அதிகப்படியான நன்றி செய்திருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளும். பாவப்பட்டவனாக இருக்கக்கூடியவன் அந்த நன்றி ஒன்றும் காட்டவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அவன் பணக்காரனாக இருந்ததனாலோ இவன் பாவப்பட்டவனாக இருந்ததனாலோ அல்லாஹுவுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. இவன் என்ன செய்திருக்கின்றான், அவன் என்ன செய்திருக்கின்றான், இவன் என்ன தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படி இவன் பாடுபட்டிருக்கிறான் எனக்காக வேண்டி, மற்றவன் எப்படி பாடுபட்டிருக்கிறான், இதைத்தான் பார்ப்பான். ஏன் இந்த உலகத்தில் தான் இந்த பணம் என்பது. எத்தனை எத்தனையோ கோடிக்கணக்காக வைத்திருந்தவர்கள் எல்லாம் எங்கே சென்றார்கள்?
எத்தனை எத்தனை பஞ்ச பரதேசிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றார்கள், அவர்கள் எங்கே சென்றார்கள்? எல்லோரும் ஒரே போன்று மண்ணில் அடக்கமாகிவிட்டார்கள். யாரும் யாரும் அவர்கள் வாழ்ந்த அந்த நிலைமையை வைத்து கணக்கிடப்பட்டு ஏற்றத்தாழ்வுகள் கற்பிக்கப்பட்டு மரணம் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. எப்படி வழங்கப்பட்டது? ஒரே போன்று, ஒரே போன்று எல்லோரும் ஒரே விதமாகத்தான் இறந்து ஒரே போன்றுதான் குழியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள் மரித்ததற்கு பின்னால் ஏற்றத்தாழ்வு இல்லவே இல்லை. அப்படியானால் சகோதரர்களே, ஒன்றை நாம் சிந்திக்க வேண்டும். நான் எந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அது அல்லாஹ் என்னை மகத்துவப்படுத்தி விட்டான் என்பதற்காக வேண்டி அல்ல, அல்லது நான் எந்த அளவுக்கு தாழ்த்தப்பட்டிருந்தாலும் அல்லாஹ் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்பதற்காக வேண்டி அல்ல. மாறாக அல்லாஹ் ஒவ்வொரு விதமாகவும் நம்மை சோதிக்கிறான். ஒவ்வொரு விதமாகவும் நம்மை என்ன செய்கிறான்? சோதித்துக் கொண்டே இருக்கிறான். உனக்கு பணத்தை தந்து சோதிக்கிறானா? இன்னொருவனுக்கு பஞ்ச பட்டினியை தந்து சோதிப்பான். உனக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்து சோதிக்கின்றானா? இன்னொருவனுக்கு அவனை ஊனமுற்றவனாக்கி கொண்டு சோதிப்பான். இது அல்லாஹுவினுடைய நியதி. உலகத்திலே உலகத்தில் வாழக்கூடிய மனித சமுதாயத்திற்கு ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதல் இனி வரக்கூடிய எல்லா சமுதாயங்களும் வரை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நியதி. இந்த நியதிப்படி குடும்பமாக வாழக்கூடிய நாம் சகோதரர்களே, இந்த குடும்ப வாழ்க்கையில் நாம் குழந்தையாக இருந்தோம். குழந்தையாக இருந்து அந்த குழந்தை பருவத்திலிருந்து வளர்ந்து வாலிப பருவத்தை அடையக்கூடிய காலம் வரை எப்படி நாம் வளர்க்கப்பட்டோம், எப்படி அல்லது எப்படி வளர்ந்தோம், அந்த வாலிப பருவத்தை நாம் எப்படி செலவு செய்தோம், எப்படி கழித்தோம், அதற்கு பின்னால் சம்பாதிக்க தொடங்கியதற்கு பின்னால் அல்லது ஒரு குடும்பம் குட்டிகள் ஆனதற்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அதே போன்று மரணத்திற்கு செல்லக்கூடிய நேரத்தில், மரணத்தை அடுக்கக்கூடிய நேரத்தில் நான் என்னுடைய நிலைமையை எப்படி ஆக்கியிருந்தேன், இவைகளெல்லாம் இங்கே கவனிக்கப்பட வேண்டும். இவைகளெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சங்கள். குழந்தைகளை வளர்ப்பது எப்படி என்பது தாய் தந்தையர்கள் கவனிக்க வேண்டிய காரியம். வாலிப பருவத்தை எப்படி செலவழிப்பது என்பது வாலிபர்கள் உற்று நோக்க வேண்டிய காரியம். அதே போன்று பெற்றோர்களை எப்படி கவனிக்க வேண்டும் என்பது பெற்றோர்களை பெற்றுக்கொண்ட அல்லது பெற்றோர்களால் பெறப்பட்ட அந்த மக்கள் கவனிக்க வேண்டிய காரியம். இப்படி குடும்பத்தினுடைய ஒவ்வொரு நிலைமைகளையும் அலசி ஆராய்வதற்காக வேண்டித்தான் இங்கே இப்படிப்பட்ட தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிற சகோதரர்களே. கணவன் மனைவி, குழந்தை குட்டிகள், இப்படி ஒவ்வொருவரும் அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி இஸ்லாமிய பரமான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளலாம், குழந்தையிலிருந்து முதுமை வரை ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையை எப்படி இஸ்லாமிய அடிப்படையில் வரக்கூடிய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை பற்றி நிச்சயமாக நாம் தெரிந்திருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, ஒன்றே ஒன்று மட்டும் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்திலே கேட்டுக்கொள்கிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், படைத்த ரப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹி, முறைப்படி எப்படி அஞ்ச வேண்டுமோ அந்த முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன, நீங்கள் இறந்து போக கூடவே கூடாது, நீங்கள் இறந்து போக கூடவே கூடாது. எப்படி? இல்லாவ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே தவிர. எவ்வளவு உறுதிப்பட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறார் பாருங்கள். முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் இறந்து போக கூடாது என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சொன்னது போல், யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, ரப்பினுடைய மலாயிக்கத்துகள் நம்முடைய உயிரை பிடிக்க வரக்கூடிய நேரத்தில் அந்த மலாயிக்கத்துகள் சுவனத்திலிருந்து கொண்டு வரக்கூடிய அந்த பட்டுடுப்பை கொண்டு வரக்கூடிய நேரத்தில் திருப்தி அடைந்த ஆத்மாவே என்று அழைப்பார்கள். திருப்தி அடைந்த ஆத்மாவே என்று அழைப்பார்கள். அல்லாஹ்வும் உன்னை திருப்திப்பட்டிருக்கிறான், நீயும் அவனை திருப்திப்பட்டிருக்கின்றாய், அப்படிப்பட்ட ஆத்மாவே என்று அழைப்பார்கள். இர்ஜிஇ இலா ரப்பிகி, உன்னுடைய ரப்பின் பால் நீ விரைந்து வா, உன்னுடைய ரப்பின் பால் நீ திரும்பி வா. ராதியத்தன் மர்தியத்தன், திருப்தி அடைந்தவனாக திருப்திப்பட்டவனாக. ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி, என்னுடைய அடியார்களில் நீ நுழைந்து கொள், என்னுடைய ஜன்னத்திலே என்னுடைய சுவனத்திலே நுழைந்து கொள் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தினுடைய மலாயிக்கத்துகள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் தெரியக்கூடிய ஒரு நாள். நம்முடைய கண்களுக்கு முன்னால் அவர்கள் வந்து வரக்கூடிய ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமத்து ஷஹாதாவை கொண்டு சந்திப்பதற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு முஸ்லிமும் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்து கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக கேட்டு அதிலிருந்து நமக்கு பாடம் ஏதோ அதை உட்கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி நல்ல ஒரு முஸ்லிமாக முத்தகியாக வாழ்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. லட்சியத்தை லட்சியமாக கண்டு அந்த லட்சியத்தின் பால் முறையான வழியில் பயணித்து கடைசியில் அல்லாஹ்வினுடைய நல்லடியானாக இந்த உலகத்திலிருந்து விடைபெறக்கூடிய வாய்ப்பினை வல்ல ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று வேண்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்தபடியாக உங்களுக்கு முன்னால் மிஸ்பாஹுல் ஹுதா நத்வி அவர்கள் ஹிஜாபை பேணுவோம் என்ற தலைப்பிலே உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد